அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த பெண்கள் இப்படிப்பட்டவர்களா தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். அந்த வகையில் துலாம் ராசியில் பிறந்தவர்களினுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி துலாம் ராசி என்பது ஏழாவது ராசியாகும். இந்த துலாம் ராசியில் சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 4 பாதங்கள், அதே போல் விசாகம் 3 பாதங்களில் பிறந்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக முரட்டுத்தனமான நடவடிக்கையை வெறுக்கக்கூடியவர்கள், மனிதர்களை விரும்பக்கூடியவர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டமான இடங்களை வெறுப்பார்கள். சண்டையிடும் மனிதர்களிடையே மத்தியஸ்தம் செய்து அமைதியை கொண்டு வர முயற்சிப்பார்கள். இவர்கள் இனிமையான நல்ல மனம் கொண்டவர்கள். எனினும் சில நேரங்களில் மனம் ஒடிந்து சோகத்தில் விழுந்து கிடப்பார்கள். மிகுந்த புத்திசாலித்தனம் உள்ளவர்கள், நன்கு பேசுவார்கள், அவசரப்பட மாட்டார்கள். எனினும் அவர்களிடையே மத்தியஸ்தம் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையற்ற தன்மை இருக்கும். தராசு எப்போதும் ஒரே சீராக நிற்காததை போல் துலாம் ராசிக்காரர்களிடம் ஒரு நிலையற்ற தன்மை இருக்கும். ஒரு பொழுதில் அமைதி, நளினமற்ற கவர்ச்சி இன்மை போன்ற குணங்கள் நிறைந்தும் மறுபொழுதில் எரிச்சல், சண்டையிடுதல், பிடிவாதம், அமைதியற்ற நிலை, குழப்பம் போன்ற எதிர்மறை குணங்கள் நிறைந்து காணப்படும். பார்க்க அழகான நன்கு அமைய பெற்ற உடலமைப்பு கொண்டவர்கள் ஆவர். இனிமையான குரல் வளம் கொண்டவர்கள். இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண் இருவருமே நல்ல கவர்ச்சியான உடலமைப்பு கொண்டவர்கள். தராசு தட்டு சமநிலையில் இருந்தால் இவர்கள் தேவதை போன்று மகிழ்ச்சி தர வல்லவர்கள். தராசு தட்டுக்கள் எளிதில் சமநிலை தவறுவது போன்று இவர்களும் தடுமாறுவது இவர்களின் பெரிய குறை. நன்கு பேசவும் செய்வார்கள். அதே போல மற்றவர்கள் பேசுவதை கவனமுடன் கேட்கவும் செய்வார்கள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் சில நேரங்களில் சோம்பேறித்தனம் மேலோங்கி இருக்கும். அந்த நேரம் அவர்கள் எதுவும் பெரிதல்ல. குறிப்பிட்ட நேரம் கழித்து சிறப்பான மனநிலையோடு செயல்படுவார்கள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் சுகாதாரத்தை நேசிப்பார்கள். எனவே உடல் மன ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சில நேரங்களில் அதிகப்படியான உணவு, மது போன்றவை தொந்தரவு தரும். பொதுவாக சில நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்கள் நடுநிலைமை தவறுவதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவர்கள் முடிவான உண்மையான உண்மையைத்தான் தேடிச் செல்வார்கள். இது நல்லதுதான் என்றாலும் எதிலும் முடிவெடுக்க இயலாத சூழலுக்கு தான் இட்டு செல்லும். பல கோணங்களில் சிந்திப்பது, புரிந்து கொள்வது, கோபத்தை ஆற்றும் குணம் இவரை சிறந்த மத்தியஸ்தராக அடையாளம் காட்டும். இந்த துலாம் ராசிக்காரர்கள் பூசல், சண்டை இவர் மனதை ஒடுக்கும். அவசர அவசரமாக முடிவெடுக்க இவரை யாரும் சொல்லக்கூடாது. பொறுமையின்மையை வெறுக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். விவாதம் செய்தால் எல்லா கருத்துக்களையும் முழுமையாக விவாதம் செய்வார்கள். தொழில் சம்பந்தமாக முடிவெடுப்பதில் நேர்மையும் மிகுந்த கவனமும் செலுத்துவார்கள். ஆழமான கருத்துக்களையும் கருத்தூன்றி யோசிக்கும் திறமை கொண்டவர்கள். இசைவான ஓசை, வர்ணங்கள், கவிதை, நல்ல வார்த்தைகளை பேசுதல், எழுதுதல் ஆகியவை இவர்களுக்கு பிடிக்கும். இந்த துலாம் ராசிக்காரர்கள் நல்லன எல்லாவற்றையும் விரும்புவர். தராசின் ஒரு தட்டு சாயும் போது இவருடைய உற்சாகம், வெற்றி மனப்பான்கு, பயம், தோல்வியை எண்ணி தனிமையில் வாடும் இந்த துலாம் ராசியில் பிறந்த குழந்தை கொழுகொழுவென்று மற்றவர்களை ஈர்க்கும் அழகுடன் நல்ல குணங்களை கொண்டிருக்கும். உணவு ஊட்டும் போது எல்லாவற்றையும் ஒருங்கே தராதீர்கள். ஒவ்வொன்றாக தந்தால் எல்லாவற்றையும் சாப்பிடும், ஒருங்கே தந்தால் எதையும் உண்ண மாட்டார். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் பிடிவாத குணம் கொண்டவர்கள் போல தோன்றினாலும் இவர்கள் பிடிவாதக்காரர் அல்ல. ஏனெனில் இவருடைய தயக்கம் அவசரப்படுத்துவதால் தோன்றுவதாகும். இசைவான ஓசை, வர்ணம், எண்ணம் இருந்தால் மிகுந்த திறமைகள் வெளிப்படும். உண்மையை தேடி நாடி செல்லும் மனம் கொண்டவர்கள், கனிவான மனம் கொண்டவர்கள். நீலம் மற்றும் மென்மை கலந்த நிறங்கள் இவரை சாந்தப்படுத்தும். வெண்மையான இசை இவரை நாம் சொன்னால் கேட்க வைக்கும். இவர்களுக்கு அமைதியான சூழல், அதிகப்படியான ஓய்வு ஆகியவை தேவைப்படும். அப்படி இந்த துலாம் ராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறிது ஆண் தன்மையும் எல்லா ஆண்களிலும் சிறிது பெண் தன்மையும் கலந்தே இருக்கும் என்பது பொதுவான இயல்பு. இது துலாம் ராசிக்காரர்களிடம் சிறப்பாகவே வெளிப்படும். எந்த துறை குறித்து விவாதித்தாலும் இப்பெண்கள் சளைத்தவர்கள் அல்ல. எந்த விவாதத்தையும் இவரே ஆரம்பித்து சிறப்பாக நடத்தி முடிக்கும் திறமை கொண்டவர்கள். அறிவுபூர்வமான சிந்தனை பேச்சால் மற்றவர்களை தன் வசப்படுத்துவார்கள். எந்த கட்சியின் பிரதிநிதி சரியானவர் என்று இவர் முடிவெடுக்கிறாரோ அவருக்கு அது சம்பந்தமான வேலைகளை செய்வதில் மிகுந்த வசதியாக இருப்பர். பெறப்பெற்ற ஒரு முடிவை எட்ட வேண்டும் என்பதுதான் இவருடைய விவாதத்தின் முக்கிய எண்ணம். இந்த ராசி பெண்கள் திருமணத்திற்கு முன்னரும் பின்னரும் வேலைக்கு செல்லும் இயல்புடையவர்கள். தனக்கு தேவையான அழகிய வசதியான பொருட்களை வாங்குவதற்கு இவர்களுக்கு பணம் தேவை. அழகான உடை, வாசனை திரவியம், பாரம்பரிய இசை இவர்களுக்கு பிடித்தமானது. தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் விட இவர் பெரிதும் மதிப்பது தான் விரும்பும் மதிக்கும் ஆண்மகனைத்தான். தான் பலரோடு சேர்ந்து ஒரு செயலை செய்து வெற்றி காண்பதுதான் இவரது இயல்பு. தன் கணவரோடு சேர்ந்து எல்லா செயல்களிலும் ஈடுபட ஆவல் கொண்டவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். தன் கணவரின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவற்றை விலக்கி உதவி செய்யும் பாங்கு உள்ளவர். தனது கணவரின் தொழில் ரீதியான சிக்கல்களுக்கு கூட தீர்வு சொல்லும் அளவிற்கு புத்திசாலித்தனமும் ஆராய்ச்சி குணமும் உள்ளவர். தன் கணவர் குறித்த தொழில் ரகசியங்களை பாதுகாப்பார்கள். சில நேரங்களில் இவர் தேவதையா பேயா என்ற எண்ணம் தோன்றினாலும் தேவதை தன்மையே மேலோங்கி இருக்கும். இந்த துலாம் ராசியை பிறந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் வீட்டை அலங்காரமாகவும் சுத்தமாகவும் கலைநயத்துடனும் வைத்துக் கொள்வார்கள். அதிகம் பேச விரும்பினாலும் மற்றவர்கள் சொல்வதை கவனத்துடன் கேட்கும் மன இயல்பு கொண்டவர்கள். உறுதியும் மென்மையும் ஒருங்கே கொண்டவர்கள். துன்பமான நேரங்களில் உற்ற துணைவர்கள், நம்பிக்கைக்கு உகந்தவர்கள், அழகும் கனிவும் கொண்டவர். இந்த துலாம் ராசி பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தன் குழந்தைகள் குடும்பத்தை அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இனிப்பு அதிகம் உண்ணும் சுபாவம் உள்ளவர்கள். சில நேரங்களில் அதிகார தோரணையோடு உள்ளவர்கள். எனினும் இவருடைய தராசு தட்டுகள் முன்னும் பின்னும் சென்றாலும் நேர்மையை நோக்கியே இவருடைய எண்ணம் உள்ளதால் இவரை புரிந்து கொண்டு அரவணைத்து சிறப்பான வாழ்வு அமையும். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்களுக்கு ஆராய்ந்தறியும் திறமையில் ஒரு தெளிவான ஏற்றுக்கொள்ளத்தக்க முடிவெடுப்பதில் வல்லவர்கள். மற்றவர்களுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். தனது மனம், உணர்வுகள், எண்ணம் இவற்றில் ஒற்றுமை ஏற்றிவிட்டால் இவர்கள் தெளிவான அறிவின் இருப்பிடமாக மாறுவார்கள். தனது அலுவலகத்தில் கண்ணை உறுத்தக்கூடிய வர்ணங்கள் கொண்ட எதையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். மற்ற ரகசியங்களை காட்டிலும் பெண் முதலாளிகள் துலாம் ராசியில் தான் அதிகம் இருப்பார்கள். ஆண்களை விட விரைவில் முடிவெடுப்பார்கள். இவர்கள் நேர்மையாக முடிவெடுப்பதையே விரும்புவார்கள். மனம் அறிவுபூர்வமாக சிந்திப்பதால் கண்மூடித்தனமான எந்த உணர்வுகளும் இவர்களை ஆட்கொள்ள விட மாட்டார்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் உடுத்தும் ஆடை மற்றவர்கள் பொறாமை படத்தக்க அளவிற்கு அழகும் நேர்த்தியும் கொண்டிருக்கும். ஆண் பெண் இருபால் முதலாளிகளும் நீண்ட சுகமான மதிய உணவு வேலையை விரும்புவார்கள். ஓய்வெடுத்தல் தான் இவர்களால் சிறப்பாக உழைக்க முடியும். பணத்தை பற்றிய இவருடைய நிலைப்பாடு நடுநிலைமையானதல்ல. அது மட்டுமில்லாமல் இவர் மிகுந்த கஞ்சத்தனம் அல்லது மிகுந்த தாராள மனம் கொண்டவராக இருப்பர். சில நேரங்களில் இவரே ஏதாவது ஒரு நிலையில் மாறி மாறி இருப்பார்கள். தனது தொழிலாளிகளுக்கு விருந்து கொடுப்பதில் மிகுந்த தாராளமும் குறைவற்ற வகையில் அவர்களை நடத்துவதும் இவரது இயல்பாகும். எப்பொழுதாவது முடிவெடுக்க முடியாமல் திணறுவது நமக்கு எரிச்சலை தரலாம். நீங்கள் அவரை முந்தி செல்வதை விரும்ப மாட்டார்கள். எனினும் உங்களை அடிமை போல நடத்த மாட்டார்கள். துலாம் ராசி முதலாளி தான் முழுமையான மனிதராக முதலாளியாக இருக்க உங்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுபவராக இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் இவர்களை பொறுத்த வரைக்கும் முறையாக நடத்தினால் நிறுவனத்திற்கு எந்த சிக்கலும் வராமல் வந்தாலும் திறமையாக தீர்க்கவும் செய்யும் திறமையானவர்கள் ஆவார்கள். இவர்கள் ஒரு நல்ல தலைவருக்குரிய ராசிக்காரர்கள். இவருக்கென்று ஒரு நல்ல தகுதியை பொறுப்பை தந்தால் தான் தொழிலாளியாக இருப்பார். சிறந்த கலையார்வம் இசையார்வம் கொண்ட இவர்கள் நல்ல உறவுகளை மேம்படுத்தவும் ஒத்திசைவு உண்டாக்கவும் முயலக்கூடியவர்கள்.